நாம் எல்லாருமே ஒரு ஃபேமிலியா இருக்கிறோம். நம்ம வீட்டில் நம்மளுடைய பிள்ளைகள் எனக்கு கீழ்ப்படிய விரும்புகிறோம். நான் ஒரு டீச்சரா இருந்தா என்னுடைய ஸ்டூடெண்ட் எனக்கு கீழ்ப்படியணும்னு விரும்புகிறோம். நான் ஒரு வேலையில ஒரு எஜமானனாக இருந்தால் என் கீழே வேலை பார்க்கிறவங்க எனக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படிய வேண்டும் என்று விரும்புகிறோம். இப்ப இந்த அளவின்படி நீங்க அளந்தீங்கன்னா என்ன செய்யணும்? ஆண்டவரே, நான் என் டீச்சருக்கு கீழ்ப்படிந்த மாதிரி என் பிள்ளையும் அவங்க டீச்சருக்கு கீழ்ப்படியணும். நான் எங்க அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படிந்த மாதிரி என் பிள்ளைய என்ன பண்ணணும்? ஐயோ, இது ரொம்ப பிரச்சனையா இருக்கே. ஆனா நமக்கு இருக்கிற ஆசைகள் என்ன தெரியுங்களா? நான் எதையுமே செய்ய மாட்டேன், ஆனா என் பிள்ளைகள் செய்யணும். மாமனார்கள் தனக்கு வரக்கூடிய மருமகன் எப்படிப்பட்டவனா இருக்கும், என்ன மாதிரியே இருக்கணுங்க. ஆண்டவர் அப்படித்தான் விரும்புறாரு. ஆனா நிறைய இடத்துல அப்படி இல்லை. என்னைய மாதிரி யாரையும் என் பிள்ளை கூட்டு வந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமை இருக்கிறது. ஏன்னா இவர் தண்ணி அடிப்பாரு, இவர் தம் அடிப்பாரு, எல்லா தவறையும் செய்வார். இவர் யாருன்னு கேட்டா பெண்ணை பெற்ற அப்பா. ஆனா தன்னுடைய பெண்ணுக்கு வரக்கூடிய கணவன் எப்படி இருக்கணும்? எந்த தப்பும் பண்ணாதவனா இருக்கணும் என்கிற ஒரு அபரிமிதமான எதிர்பார்ப்போட இருப்பார். இது எந்த அளவுக்கு நியாயம்? ஆண்டவர் அதைத்தான் எழுதி வச்சிருக்கிறார். எப்ப அது மட்டும் எப்படி சரி? உன் பிள்ளை மட்டும் நல்லா இருக்கணும், ஆனா உன் மனைவி நல்லா இருக்க கூடாது. அந்த மனைவியும் யாரோ ஒருவருக்கு யாரு? மகள் தானே. இதேதான் அம்மாக்களுக்கும் அடிக்கடி சொல்லுவார்கள் அல்லவா, தன்னுடைய மகளை ஒரு மாதிரி, தன்னுடைய மருமகளை ஒரு மாதிரி. இங்க மகளை ஒரு இடத்துல கட்டி கொடுத்துருப்பாங்க. இங்க என்ன அட்வைஸ் போகும் அப்படின்னா, 5 மணிக்கெல்லாம் எதுக்கு எந்திரிச்சு உடம்ப கெடுத்துக்கிற, பொறுமையா எந்திரி, மாமியார்ட்ட சொல்லிரு, உடம்பு முடியலன்னு சொல்லிரு, 7 மணிக்கு எந்திரி. ஆனா அதுவே இங்க மருமகளை என்ன பண்ணணும்? 5 மணிக்கு எந்திரிக்கணும். மகள் அங்க 7 மணிக்கு எந்திரிக்க சொல்லக்கூடிய அதே மாமியார் தன்னுடைய மருமகளை எத்தனை மணிக்கு எந்திரிக்க எதிர்பார்க்கிறாங்க? ஆண்டவர் இதைத்தான் சொல்லி வச்சிருக்கிறார். நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கு அளக்கப்படும். இதுதானே பாவம். இது எவ்வளவு பெரிய ஆபத்து. எல்லாவரையும் ஒரே தராசிலை வைத்து நம்மால ஏன் பார்க்க முடியவில்லை என்று கேட்கிறேன். உங்களிடத்துல வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரருக்கும் அதே மாதிரியான சரீரம்தான். நீங்க ஒரு இடத்துல ஒரு நாள் வேலை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது எந்த அளவுக்கு பாடுபட்டீர்களோ அதே மாதிரிதான் அதுவும். அப்ப நாம் எப்படி மற்றவர்களை நடத்த விரும்புகிறோமோ அதே மாதிரிதான் கர்த்தர் நம்மை நடத்த விரும்புகிறார். நீங்கள் விட்டு கொடுத்து போக விரும்பினால் என்னுடைய வாழ்க்கையில மற்றவர்களை கொண்டு தேவன் விட்டு கொடுத்து போக அனுமதிக்கிறார். நீங்க விடாப்புடியா புடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில சிலர் உங்களை புடிச்சுக்கிட்டு இருப்பாங்க விடாப்புடியா. இதுதான் அதனுடைய அர்த்தம். நிறைய நம்மளுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமான, சந்தோஷமான, சமாதானமான சூழ்நிலைகள் இல்லாமல் போவதற்கு தெரிந்தோ தெரியாமலோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ நான் முழுக்க முழுக்க ஒரு காரணமா இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதீங்க.
சில சமயம் இந்து மக்கள் இதற்கு வேற ஒரு பேர் வச்சு அழைப்பார்கள், கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் அதை நம்புவதில்லை, we don't believe it. ஆனா ஏன் அதை நம்புறாங்கன்னா, நீ ஒரு தப்பு பண்ணா அங்க சுத்தி இங்க சுத்தி உனக்கு என்ன வந்துடும், அது எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து இயற்கையாகவே மனிதனுடைய மனதில் அந்த மாதிரி சில எண்ணங்களை மனிதன் வைத்திருக்கிறான். அது ஒரு வகையான ஒரு மனசாட்சியினுடைய வெளிப்பாடு. ஆனால் நாம கர்மா அப்படிங்கிற ஒன்றை நம்புறதில்லை. அதை விட பயங்கரமா தேவன் எழுதி வச்சிருக்கிறார். ஏன்னா கர்மா அப்படிங்கிறது அது ஏதோ ஒரு விதி மாதிரி ஆட்டோமேட்டிக்கா அது ஒண்ணு நடக்குங்கிற. ஆனா நம்ம இதுல அந்த விதி ஆட்டோமேட்டிக்கெல்லாம் கிடையாது. இதையெல்லாம் கையில வச்சுக்கிட்டு யார் இருக்கிறா? தேவன் இருக்கிறார். அவர் அதை பார்த்து கொண்டு இருக்கிறார். ஓ மகனே, சரி ஓகே, இதன் அடிப்படையில உனக்கு நான் இதை செய்கிறேன், இதன் அடிப்படையில உனக்கு நான் இதை செய்கிறேன். ஸோ எனக்கு அன்பானவர்களே, உங்க பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று விரும்பினால் நீங்க என்ன செய்யுங்க? கீழ்ப்படியுங்கள். உங்கள் பிள்ளைகள் கீழ்ப்படிய நீங்கள் கீழ்ப்படிங்க. இந்த தம் ரூலை ஃபாலோ பண்ணுங்க. நாங்க யாருக்கு பிரதர் கீழ்ப்படுகிறது? நீங்கள் யாருக்கு கீழ்ப்படிய இந்த உலகத்துல தேவன் உங்களை வைத்திருக்கிறாரோ அவங்களுக்கு கீழ்ப்படிங்க. உங்களுக்கு மேல ஒருவேளை சபை மூப்பர்கள் இருக்கிறாங்களா? Just obey them. கிறிஸ்துவுக்குள் அவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள். ரட்சிக்கப்பட்ட பெற்றோர்கள் இன்னும் உங்களுக்கு இருக்கிறாங்களா? அவங்களுக்கு கீழ்ப்படிங்க. உங்க பிள்ளைகள் அதை பார்க்கட்டும். பார்த்தால்தான் உங்களுக்கு கீழ்ப்படிய முடியும். வேற எந்த அடிப்படையிலும் அங்கே கீழ்ப்படிதல் வராது. தேவன் அந்த அடிப்படையில வழிநடத்தக்கூடியவராக இருக்கிறார். என்ன தைரியத்துல தேவன்கிட்ட போய் நாம கேட்கறது, என் பிள்ளை எனக்கு கீழ்ப்படியவே மாட்டேங்கிறாங்க. ஆண்டவர் இந்த அடிப்படையில வந்து ஜெபிக்க சொல்லுகிறார். நாங்க மற்றவங்களை மன்னித்தோம் ஆண்டவரே, கடன்களை மன்னித்தோம், ஆகையால் எங்களை மன்னியுங்கள்னு சொல்லும் பொழுது, ஆண்டவரே நான் என் தகப்பனாருக்கு கீழ்ப்படிந்தேன் ஆண்டவரே, என் பிள்ளைகள் எனக்கு கீழ்ப்படிய வைங்க என்று கேட்கக்கூடிய ஒரு உரிமையோடு ஏன் நம்ம போய் கேட்கக்கூடாதுன்னு நான் கேட்கிறேன். ஆண்டவர் அப்படித்தான் கேட்க சொல்லி இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, நமக்கு இந்த அளவீட்டை தேவன் வைத்திருக்கிறார்.